ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் இன்றைக்கான எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சீனில் பார்த்தீங்கன்னா அணுவை பார்த்து வாங்கு வாங்குன்னு வாங்குறாங்க. என் பிள்ளைக்கு உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சு நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வந்திருக்கீங்களாடி அப்படின்னு அணுவை பிடிச்சி கேட்குறாங்க. இல்லை ஆண்டி, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, எதுவுமே எங்களுக்குள்ள நடக்கலை. அப்புறம் ஆகாஷ் முகத்துலலாம் குங்குமம் போட்டி இருந்துச்சே அப்படின்னு கேட்குறாங்க. லிப்டி கொட்டி இருந்துச்சே அப்படின்னு கேட்குறாங்க. அது அவராக நடிச்சுக்கிட்டது, உங்கள் பிள்ளைய பற்றி தெரியாதா, சந்தோஷமாக இருக்க மாதிரி ஆக்டிங்கை போட்டார் அப்படின்னு சொன்ன உடனே அப்பாடா நிம்மதி, இப்போவாச்சும் இவன் நம்ம பேச்சை கேட்டாலே, இருடி உன்னை நான் ஒன்று சேர விடவே மாட்டேன்டி அப்படிங்கிறாங்க. நீங்கள் பயப்படாதீங்க, உங்கள் பிள்ளை என்னை தெரியாமல் எனக்கு தெரியாமல் தாலி வேணால் கட்டியிருக்கலாம், ஆனால் என்ன அனுமதி இல்லாமல் என்னை தொட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போடி போ, உன்னை காலத்துக்கும் இப்படியே வாழ விடாமல் பண்ணி அனுப்பலை, நான் என் பேர் சுந்தரி இல்லடி அப்படின்னு சவால் விடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அபி விட காமிக்கிறாங்க. புள்ள ஞாபகமாக வருதே, நைட் என்ன ஆனிச்சு, தூங்குனாலா நிம்மதியாக இருக்காளா அப்படின்னு குழம்பிட்டு இருக்காங்க. நீ ஏமா பயப்படுற, அமெரிக்காவில் இருக்கவங்க கூட வீடியோ காலில் சமைச்சிக்கிட்டே சகஜமாக பேசுகிறாங்க, நீ இப்போ என்ன அக்காவுக்கு பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க அபி. அனுவும் பேசுகிறாங்க, அம்மா கிட்ட பேசுகிறாங்க, அழுகுறாங்க. ரெண்டு பேருமே அழுதுட்டு என்ன பண்ணுறது, எப்படிம்மா இருக்க, என்னத்தையும் விட்டுட்டு போயிட்டீங்கல்ல, இனிமேல் என்னத்துக்கு என்கிட்ட எதுவும் பேசாதீங்க, எனக்கு உங்கள் மடியில் ப தலை வச்சு அழுகணும் போல இருக்குது, எனக்கு இங்கே நிம்மதியே இல்லாத மாதிரி இருக்குமா அப்படின்னு அனு அழுகுறாங்க. உடனே அனு அம்மா அப்படிலாம் சொல்லாதம்மா, நீ சந்தோஷமாக இருக்கணும், அப்போ தான் எங்களுக்கு நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சோடனே உடனே ஏன்டி ஃபோனை வச்ச, நானும் பேசியிருப்பேன்லன்னு அபி அப்பா சொல்லையில, விடுங்கங்க எனக்கே மனசு சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அபி இருந்துட்டு இவங்க ரொம்ப தான் படுத்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இருக்கு ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லையிலே, பேசாமல் உன் மகளுக்கு சுந்தரி மாமியாலாம் வந்திருக்கணும், அப்போ தான் இருந்திருக்கு, உங்கள் அக்கா போய் மா உன் அனு போய் மாட்டிக்கிட்டாளே அப்படின்னு சொல்லி எல்லாருமே கலகலப்பாக சிரிப்பாக மாற்றிறாங்க அந்த சீனை. கட் பண்ணால் இங்கே ராகவ் இறங்கி வராரு மாடியிலேருந்து. என்ன பாட்டி நீங்கள் மட்டும் தனியாக இருக்கீங்க, யாருமே இல்லை, எல்லாம் இங்கே கோயிலுக்கு போயிருக்காங்க, தர்மா இருக்கேன் பார்த்துக்குருவான், நீ கிளம்புப்பா அப்படின்ட்டு ஆஃபீஸுக்கு போயிட்டு வரேன்னு இப்போ போகிறாரு. வெளியில் போகையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அபியை பார்த்து மீட் பண்ணாங்க இல்லையா, அவர் வராங்க. அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டுக்கிட்டு பொண்ணு கேட்டு வராரு. இங்கே தான் வேலை செய்யுது, பொட்டி கம்ம கடை வச்சிருக்கு அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னுச்சு அப்படிங்கிறாங்க. கூப்பிட்டு வச்சு உள்ளார வச்சு பாட்டி எல்லாரும் பேசுகிறாங்க, காப்பி கொடுக்குறாங்க, வாங்கி குடிக்கிறாங்க. அந்த பொண்ணை என் பையன் எங்கேயோ பார்த்துருக்கான், பார்த்த மூணே நிமிஷத்தில் ரொம்ப பிடிச்சி போச்சு, அதனால தான் உங்ககிட்ட வந்து பொண்ணு கேட்டு வந்திருக்கோம், அந்த பொண்ணை பார்த்து விசாரித்து நீங்கள் கட்டி கொடுப்பீங்களான்னு கேட்க வந்திருக்கோன்னு சொன்ன உடனே அப்படியே பாட்டி வந்துட்டு அந்த பொண்ணு ரொம்ப தங்கமான பொண்ணு தான் அப்படின்னு சொல்லையில அங்கே அந்த பையனோட அப்பா சொல்கிறாங்க. அந்த பையனே சொல்கிறான், மூணே நிமிஷத்தில் அவங்க கள்ளங்கபடம் இல்லாமல் அவங்க பேசுனது, அவங்க எல்லாமே இண்டஸ் இன்னசென்ட்டாக இருக்கிறாங்க. நம்ம வந்து அடுத்தவங்க சொசைட்டி நம்ம வந்து ஒரு கௌரவமாக இருக்கணும், நம்ம லூசுத்தனமாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி நினச்சி மனசை இறுகி போயிடுறாங்க. அந்த பொண்ணு அப்படிலாம் இல்லை, எது எப்படி தோணுதோ அப்பப்போ அதை தான் பேசிடுது. அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்குது, எந்த ஒரு கள்ளங்கபடமே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லையில ராகவ் அப்படியே நினச்சி பார்க்குறாங்க. ராகவுக்கு ஆசை வருது அபி மேலே. அப்படியே அவங்க அபி பேசுனது வச்சது எல்லாமே நினப்புக்கு வருது. ஆமாம் நீங்கள் சொல்கிறது சரிதான், அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான், அப்பா அம்மா மேலே உயிராக இருப்பா, குடும்பத்துக்காக எல்லாம் பாடுபடுவா, நினச்ச காரியத்தை உடனே முடிச்சு காமிப்பா அப்படின்னு அபியை பற்றி புட்டு புட்டு வக்கீலே பாட்டி, அடப்பாவி இவ்வளவு அபியை புரிஞ்சு வச்சிருக்கியா, அப்புறம் ஏன்டா புரிஞ்சுக்காத மாதிரி கீரியும் பாவு மாதிரி சண்டை போட்டுக்கிறீங்கிற மாதிரி பார்க்குறாங்க.
அதை பார்த்துறாரு ராகவும் பார்த்த கையோட சரி விடுப்பாட்டி அப்படிங்கிற மாதிரி கண்ணாலே பா அப்படி ரெண்டு பேருமே அப்படி கண்ணாலே பார்த்துக்கிறாங்க. அவங்க வந்தவங்க அப்பா அம்மா சொல்கிறாங்க, எங்களை எதுவும் தப்பாக நினைக்காதீங்க, திடீர்னு ஒரே நாளில் பொண்ணு பார்க்க வந்துட்டோம் அப்படின்னுட்டு சொல்லையிலே அப்போல்லாம் நாங்கள் ஒன்றும் நினைக்கலங்க, அவங்க கொஞ்சம் குடும்பத்தில் நாங்கள் பேசிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே சரிங்க ராகவ்கிட்ட நம்பர் வாங்கிக்கிறாரு அந்த மாப்பிள்ளை, உங்கள் நம்பரை கொடுங்க, நாங்கள் வந்து என்னோடய டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அவங்களும் சரியான பணக்காரவங்க தான் போல இருக்குது, போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ராகவ் அப்படியே அபியை நினச்சிட்டே போயிடுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படி வீட்டுக்கு வராங்க முரளி. எங்கத்தா யாரையும் காணோம், அவள் அக்காவை பார்க்க போயிட்டா, பொட்டிக்கில் போனால் அக்காவை பார்க்கலாம்ல, அதுக்காக அங்கே கிளம்பிட்டா, எனக்கு தெரியாதா, அதனால தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ இரு தம்பி நான் போய் கடைக்கு போய் ஜாமான் வாங்கிட்டு வரேன், நான் போய் வாங்கிட்டு வரேன்மா அம்மா அப்படிங்கிறாங்க. அபி அத்தை இருந்துட்டு நீ போக வேணாப்பா, நீ இருப்பா, நான் போய் இந்த வாங்கிட்டு வரேன்னு கிளம்பி போகிறாங்க, சீக்கிரம் போ போ நான் அப்படின்ட்டு. இது அப்பாவுக்கு ஆப்ரேஷன் நல்லபடியாக நடக்கணும்னு கோயிலில் வேண்டிக்கிட்டு இருந்தாலே அப்போ ஆப்ரேஷனை பற்றின டீட்டெயில்ஸ் ஃபைல்ஸ் இங்கே தான் இருக்கும் அப்படின்னு வேக வேகமாக அறக்க பறக்க தேடுறாரு. அங்கே எங்கேன்னு கரெக்டாக பார்த்து எடுத்துறாரு. இந்த அருக்கடி மாவளை இதை காமிச்ச உன்னை வந்து லாக்கட் பண்ணுறேன் பாரு அப்படின்னு அப்படியே கர்ஜனையாக சிரிக்கிறாங்க முரளி. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஹாலில் சுந்தரி உட்காந்துருக்காங்க. வேலைக்காரர் வந்து ஜாமான் சட்டெலாம் தர்மா வாங்கிட்டு வர்றாங்க. நீங்கள் சொல்லுங்கள் நான் என்னென்ன சமைக்கணும்னு காய்கறிலாம் நறுக்கிறேன். இல்லை தர்மா நீ வீட்டுக்கு கிளம்பு, நாளைக்கு வா. ஏம்மா நான் வேலை பார்க்க வேணாமா அப்படிங்கிறாங்க. நாங்கள் பார்த்துக்குறோம் நீ கிளம்புப்பா அப்படிங்கிறாங்க. மணி ஒன்றரை மணிக்கு தான் காய்கறியை வாங்கிட்டு வர்றாரு. என்ன கூத்தோ. போனதுக்கப்புறம் அனு வர்றாங்க. அனு வரையில் அவங்க காதில் விழுகிற மாதிரி எதையுமே டேரெக்டாக இந்த அம்மா சொல்லாது சுந்தரி அம்மா, எப்போ பார்த்தாலும் இன்டெரக்டாக சொல்லுது. எனக்கு இன்னும் காய்கறி நறுக்கணுமே, எனக்கு முடியலையே, சமைக்கணுமே அப்படின்னு புலம்புன கையோட நம்ம அனு தான் எள்ளுன்னா என்ன நினைப்பாங்களே, நல்ல பேர் எடுக்கிறவங்களாச்சே, கொடுங்க நான் சமைக்கிறேன் அப்படிங்கல. நீ என்ன நினச்சிட்டு இருக்க இந்த வீட்டு சமையலை பற்றி, எல்லாருக்கும் விதவிதமாக சமைக்கணும், ரெண்டு கூட்டு ரெண்டு பொரியல் ரெண்டு அவியல் இதெல்லாம் செய்ய முடியுமா? நான் செய்கிறேங்க. ஓ நீ செய்வதான், ஏன்னா நீ ஏற்கனவே சமையலில் ஹோட்டலில் வேலை பார்த்தவ தானே அப்படின்னு கொஞ்சம் நக்கலாக பேசுகிறாங்க. இப்போவே மணி ஒன்றரை, ஒன்றரைக்கு இந்த வீட்டை எல்லாருக்கும் சாப்பிடணும், நீ பண்ணிடுவியா? நான் பண்ணுறேங்க, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றரை மணிக்கு சாப்பிட்ற காய்கறி வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்குள்ளே எப்போங்க சமைப்பார்? அந்த சமையக்காரரே சமைச்சாலும் என்னமோ சொல்கிறாங்க, நம்ம காதில் பூச்சுத்துறாங்க. அப்படியே நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொன்னோடனே வார்த்தைக்கு கூட வாய் வலிக்காத மாதிரி பேசுகிறத பாரு, அமுக்குனி போடி இரு, நீ எஜமானி ஆகலான்னு கனவு கண்டு வந்தில, உன்னை இந்த வீட்டில் வேலைக்காரையை தாண்டி வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்க சொல்லிடுறாங்க. பார்த்தா அனு டக்கு டக்கு டக்குன்னு வேலை பார்க்குறாங்க. அவங்க தான் வேலையில் கைதேர்ந்தவங்களாச்சே, விதவிதமாக ஸ்வீட் செய்வாங்க, சமையல் செய்வாங்க, சூப்பராக சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதோட இன்றைக்கான இன்றைக்கான எபிசோட் முடியுதுங்க. நாளைன்னு பார்த்தீங்கன்னா செம்ம சீன் போகுதுங்க. நாளைக்கு பொட்டிக்கு வந்துடுறாங்க அணுவை பார்க்குறக்கு. அபி அந்த சீனை காமிக்கிறாங்க. அக்காவும் தங்கச்சியும் அப்படியே எட்ட நின்று தான் பேசுகிறாங்க. ஏன்னா கிட்டக்க பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா என்னன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா ராகவும் அணுவும் அங்கே வாசலில் நிற்கிறாங்க. இங்கே பொட்டிக்கிட்ட தள்ளி நிற்கிறாங்க அபி. சூப்பர் சீனுங்க. அனு பார்த்துட்டு திரும்புகிறாங்க. ஆனால் திரும்புகிறங்காட்டியுமே என்ன பண்ணுறாங்க, கண்ணை மூடிக்கிட்டு அக்காவுக்காக பிளேயிங் கிஸ் அழுத்தி கொடுக்குறாங்க உம்மாண்டு. பார்த்தீங்கன்னா ராகவ் அதை பார்க்குறாரு, தனக்கு தானே கொடுக்குற மாதிரி இருக்குது. ஏன்னா அனு போயிடுறாங்க. கண்ணை மூடிட்டு முத்தத்தை கொடுத்துட்டு இப்படி கண்ணை திறந்து பார்க்குறாங்க. ராகவ் நிற்கிறாரு. ராகவ பார்த்தோன்னா ஐயோ அப்படின்னு சொல்லி பதறாங்க. ஆனால் ராகவ் சிரிக்கிறாங்க, ரசிக்கிறாங்க. அவங்க முத்தம் கொடுத்ததையும் வாங்கிக்கிற மாதிரி தான் சிரிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு என்னென்ன இந்த ரொமான்ஸ் சீனை பார்த்து ரசிக்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.